சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழா 101வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சுவாசம் அறக்கட்டளையின் சார்பாக ஸ்ரீ சக்தி புகழ்டெக்ஸ் மற்றும் ஐடெக் பல்நோக்கு மருத்துவமனை மற்றும் மோகன்ராஜ் குழந்தைகள் மருத்துவமனை இணைந்து நடத்தும் இந்த இலவச மாபெரும் மருத்துவ முகாமிற்கு வரவேற்புரையாற்றியிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணார் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர் அன்பழகன் அவர்களே, இந்நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சக்தி புகழ் டெக்ஸினுடைய உரிமையாளர் மரியாதைக்குரிய சகோதரர் கௌதம் அவர்களே, இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய இளம்பிள்ளை பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணார் குப்பம்பட்டி சண்முகம் அவர்களே, இளம்பிள்ளை பேரூராட்சியுடைய தலைவர் சகோதரி நந்தினி ராஜ்கணேஷ் அவர்களே, பெருமாக்கோண்டம்பட்டி ஒன்றிய குழுவுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணார் சாஸ்தா அவர்களே மற்றும் இளம்பிள்ளை பேரூராட்சியினுடைய வார்டு கவுன்சிலர்களே, நம்முடைய பெருமாகவுண்டம்பட்டி ஊராட்சியை சார்ந்த அனைத்து கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளே, கிளை கழகத்தினுடைய நிர்வாகிகளே, இப்பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர் தம்பி பாபு அவர்களே மற்றும் நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சுவாசம் அறக்கட்டளையினுடைய சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் இறுதியாக நன்றி உரை கூற இருக்கிற ஜூன் மாத தலைவர் முனைவர் சமூக சேவகர் மரியாதைக்குரிய செந்தில்குமார் அவர்களுக்கும் இந்த மருத்துவ முகாமை சிறப்பாக நடைபெற உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைத்து மருத்துவமனையை சேர்ந்த ஊழியர்களுக்கும் இதனை பங்கு பெற வருகை புரிந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய பணிவான முதற்கண் காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் எவ்வளவோ நிகழ்ச்சிகள் அரசு சார்பாகவும் கட்சி சார்பாகவும் நடத்தி இருக்கின்றோம். ஆனால் இதுபோன்று அறக்கட்டளை சார்பாக அவர்கள் முன்னெடுத்து பல இன்னல்களையும் பல சவால்களையும் சமாளித்து ஒரு ஊரில் இதுபோன்று மக்கள் பயன்பெற வேண்டும், அவர்களுக்கு ஒரு நல்லது செய்ய வேண்டும், நம்மால் முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு உதவிகள் செய்ய வேண்டும் என்று முன்னெடுத்து இது போன்ற நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அறக்கட்டளை சேர்ந்த சகோதரர்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். வீரபாண்டி ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் இளம்பிள்ளை பெருமாகவுண்டம்பட்டி ஊராட்சி கழகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதற்கு உறுதுணையாக அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து உதவிகளை செய்து கொடுக்கக்கூடிய தம்பி கௌதம் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதனை பயன்படுத்தி நாம் இங்கே வந்திருக்கோம். இந்த முகாம் என்பது நம்ம அரசு சார்பாக கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டம் நடைபெறும் வருட வருடம். அதில் நம்முடைய மக்கள் எல்லாம் பயன்பெற்று நம்முடைய உடலில் என்ன பிரச்சனை என்று கண்டறிந்து அதற்கான தீர்வை காண்பார்கள். ஆனால் இது தனியார் மூலியமாக வருகை புரிந்து நம் பகுதி மக்கள் பயன்பெற வேண்டும் என்று இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுவும் சிறப்பு வாய்ந்த நம்முடைய தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த முகாமில் நம் சுற்றுவட்டார பகுதி மக்கள் அனைவரும் பயன்பெற்று இதனை பயன்பெற வேண்டுமாய் நீங்கள் அனைவரும் அவர்களுடைய நம்முடைய பக்கத்தில் இருக்கலாம் சொல்லி வர வச்சு இந்த முகாமில் வந்து கலந்துக்கிட்டு அவங்க பயன்பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கலந்து கொண்டு என்னை சிறப்பு அழைப்பாளராக இந்நிகழ்ச்சிக்கு அழைத்து கௌரவப்படுத்திய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு முறை இந்த சுவாசம் அறக்கட்டளைக்கு என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் அனைத்து சப்போர்ட்டையும் நாங்களும் செய்வோம் என்றும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா, நன்றி.